தமிழகத்தில் படு வேகம் எடுத்து கொண்டிருக்கிறது பாஜக கூட்டணி. கூட்டணி டீலிங்கில் மிகப்பெரிய திருப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அண்ணாமலையுடைய அடுத்த பிளானால் திமுக மற்றும் அதிமுகவிற்கு அடுத்து அடுத்த மேல் மேலும் விழும் அடிகள். திடீரென்று எடப்பாடி எடுத்த முடிவால் படபடப்பு செய்திகள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. இதை பற்றிய ஒரு முக்கிய காணொலியாகத்தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு தகவலையும் நான் உங்களுக்கு உடனுக்குடன் வழங்கக்கூடியும். மக்களவை தேர்தல் நெருங்கி கொண்டிருப்பதால் பாஜக தங்களது கூட்டணியை வலுப்படுத்துகிறதில் தீவிரம் அடைந்திருக்கிறது. குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி இடம்பெற்றிருந்த அதிமுக வெளியேறியதால் திமுகவுக்கு சாதகமான சூழல் உருவானது. என்றாலும் பாஜக தலைமையில் மெகா கூட்டணியை உருவாக்கி கூடுதலான தொகுதிகளை பெற வெற்றி பெற வேண்டும் என்று டெல்லி மேலிடம் தீவிரம் காட்டி வருகிறது. இந்த நிலையில் பாஜக கூட்டணியில் ஏ சி சண்முகம், பாரிவேந்தர் ஆகியோர் தங்களை இணைந்துவிட்டதை முதல் முறையாக அறிவித்த நிலையில் அடுத்தபடியாக டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோரும் பாஜகவில் இணைந்தவர்கள். சில கட்சிகள் அதிமுக கூட்டணியா பாஜக கூட்டணியா என்ற குழப்ப நிலைக்கு ஆனார்கள். குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவும் மிக கடுமையான குழப்பத்தில் இருக்கிறார்கள். தங்களுக்கு அதிகப்படியான தொகுதிகள், நிதி யார் அதிகம் தருகிறார்களோ அந்த கூட்டணி என்ற முடிவில் இருப்பதால் தொடர்ந்து பேரம் பேசிக்கொண்டு வருகிறார்கள். இதன் காரணமாகவே பாமகவும் தேமுதிகவும் இன்னமும் எந்த கூட்டணியும் இடம்பெறவில்லை. அதே சமயம் பாஜக கூட்டணி தங்களை இணைவதாக நேற்று தமிழ் மாநில காங்கிரஸ் க கட்சி தலைவர் ஜி கே வாசன் அறிவித்திருந்தார். அவரைத் தொடர்ந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியனும் பாஜகவில் இணைந்து போட்டியிடப் போவதாக தகவல் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக டாக்டர் கிருஷ்ணராமி அடுத்து பாஜக கூட்டணிக்கு வந்து வந்து விடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவர்களில் ஜி கே வாசன் ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற்ற நிலையில் மூன்று தொகுதிகளில் பகுதிகளை அவருக்கும் ஒதுக்கியிருக்கின்றனர் பாஜக. ஜான் பாண்டியனுக்கு ஒரு தொகுதியை ஒதுக்கப் போகிறது. ஸோ அந்த தொகுதிகளில் ஜான் பாண்டியன் மகள் வினோலவின் நிவேதா போட்டியிடுகிறார். அந்த வகையில் கூட்டணியை உருவாக்கும் முயற்சியில் பாஜக ஓரளவு வெற்றி பெற்றுள்ளது. T T V Dhinakaran, O P S, A C Shanmugam, Parivendhar, G K Vasan, John Pandian பலர் கூட்டணிக்கு வந்துள்ளதால் பாஜகவின் வெற்றி உறுதியாகிவிட்டது. இதன் காரணமாக எடப்பாடியும் பழனிசாமியும் கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். குழப்ப நிலையில் இருக்கும் இந்த கட்சிகளை கடைசி நேரத்தில் அதிமுகவுக்கு வருவார்கள் என்று எதிர்பார்த்த எடப்பாடி பழனிசாமி கடைசி நேரத்தில் பாமக, தேமுதிக கண் போன்ற கட்சிகளுடன் பாஜகவில் சென்றுவிட்டு தன்னையும் தனிமரமாக்கி விடுவார்களோ என்று கடுமையான அப்செட்டில் இருந்து வருவதாக வெளியாகியிருக்குங்க. குறிப்பாக மீதமுள்ள பாமக, தேமுதிக என்ற கட்சிகளை எப்படியாவது அதிமுகவுக்கு இழுத்து விடலாம் என்று தொடர்ந்து தீவிர பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க. ஆனால் அந்த பேச்சுவார்த்தை பலிக்கவில்லை. அந்த இரண்டு கட்சிகளுமே வந்து பார்த்திங்கன்னா திமுகவிற்கு இணைய இருப்பதாக தகவல்கள் வெளியாகின்றன. இப்படி அவர் சொன்னது அதற்குள்ளாகவே தேமுதிக எப்படியாவது தங்கள் பக்கம் இழுத்து விட வேண்டும் என்று அதிமுக தீவிரம் காட்டுகிறது. ஆரம்பத்தில் பதினாலு தொகுதி ஒரு ராஜ்யசபா எம்பி சீட் என கூறி வந்த பிரேமலதா இப்பொழுது ஏழு தொகுதியில் நின்று கொண்டிருக்கிறார். அது இதுவரை மதுரை, கள்ளக்குறிச்சி, விருதுநகர் தொகுதிகளை தேமுதிகவுக்கு தர வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறாராம். இதனால் பாஜக தலைவர் அண்ணாமலை நேற்றைய தினம் அதிமுக பாஜகவில் இணையப் போவதாக சில முக்கிய தகவல்கள் வந்திருக்கு. பிரமுகர்கள் இணையறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. யார் யார் என்பதை வெளிப்படையாக தெரிவிக்காததால் அது ஒரு மிகப்பெரிய ஏற்ப எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக அதிமுக கடுமையான கொந்தளிப்புக்கு தற்சமயம் ஆளாகியிருக்கிறது. பாஜகவில் இணையவில்லை. இதனால் அந்த நிகழ்ச்சி தள்ளி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் தனது பாத யாத்திரையை முடித்துவிட்டு அண்ணாமலை மீடியாக்களை சந்திக்கும் போது அவர் ஒரு கேள்வி எழுப்பினார். அப்பொழுது ஒருவர் மட்டுமல்ல, நிறைய பேர் மாற்றுக் கட்சியிலிருந்து பாஜகவிற்கு இணையப் போகிறார். அதோடு பெரிய புலிகள் நாங்கள் சொல்லும் இடத்தில் பாஜகவில் இணைய வேண்டும் என்பதல்ல, சில பேருக்கு டெல்லி சென்று இணைய வேண்டும் என்ற ஆசை உள்ளது. அதைவிட பெரிய தலைவர்கள் பாஜகவில் வரும்பொழுது பாஜகவில் உள்ள சீனியர்களையும் நாங்கள் சமான சமாதானப்படுத்த வேண்டும். கட்சியில் இருப்பவர்கள் நீண்ட காலம் உழைத்து இருக்கிறார்கள். அதனால் புதிதாக வருபவர்களுக்கு ஏற்கனவே இருப்பவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு ஒரு சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்ற சூழ்நிலை எங்களுக்கு உள்ளது. அதன் காரணமாக இரண்டு தரப்பிலும் பேச்சுவார்த்தை பண்ணி வருகிறோம். விஜயதரணி சிட்டிங் காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்தபோது தா பாஜகவுக்கு வந்திருப்பது கன்னியாகுமரி பாஜகவின் வலிமையை அதிகரிக்கிறது என்று கூறினார். இதனால் பாஜகவின் வெற்றி தமிழகத்தில் உறுதியாக்கப்பட்டது. அடுத்தடுத்து அரசியல் வட்டார தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.